நலம் மிகு சிந்தையீர் வணக்கம். நாள் ஒரு நாலடி. அதிகாரம் நட்பாராய்தல். பாடல் 212. இற்பிறப்பு எண்ணி இடைதிரியார் என்பதோர் நற்படை கொண்டமை அல்லது பொற்கேள் புனல் ஒழுக புள்ளெறியும் பூங்குன்ற நாட மனமறியப்பட்டதொன்றன்று. இந்த பாடல் நட்பு கொள்ளும்போது எதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும் என்பதை சொல்லுகிறது. இது பொன்போல ஒளி வீசக்கூடிய அருவி நீர் ஒழுகும் சத்தத்தில் பறவை இனங்களெல்லாம் பயந்து போகக்கூடிய அளவுக்கு அருவி வளமுடைய குறிஞ்சி நாட்டுத் தலைவனை அழைத்து புலவர் சொல்லுகின்ற அறிவுரை பாங்கிலே அமைந்த பாடல். நட்பு கொள்ளும் முன் அந்த நட்புக்கு உரியவர் பண்பிலே உயர்ந்த மரபை உடையவரா, நடுநிலை மாறாத தன்மை உடையவரா என்பதை மட்டும் ஆராய்ந்து நட்பு கொள்ள வேண்டும். வேறு எந்தவிதமான நலத்தையும் அவர்களிடத்திலே நாம் பார்க்க வேண்டியதில்லை. இந்த இரண்டு பண்புகளும் தன்மைகளும் இருந்தால் அவரை நண்பராக நாம் கொண்டு அந்த நட்பை போற்றலாம் என்று நட்பு ஆராயும் தரத்தை இந்த பாடல் விளக்குகின்றது. சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.